Tamil Oli நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய இரவு நேர பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். யாழில் இன்று முதல் அறிமுகமாகும் புதிய நடைமுறை. செவ்வந்தியின் தொலைபேசியினால் பெரும் சிக்கலில் முக்கிய புள்ளிகள் காப்பாற்ற தீவிர முயற்சி நடந்தது என்ன? மலையகத்துக்கான 42 தொடருந்து சேவைகள் ரத்து. ரயில் தடம் புரண்டதினால் நடந்த பயங்கரம். நாட்டின் பல பகுதிகளுக்கு சிவப்பு எச்சரிக்கை. அவதானமாக இருக்குமாறு மக்களுக்கு அறிவுறுத்தல். வளிமண்டலத்தினால் ஏற்பட்ட குழப்பம். நாடு முழுவதும் அதிகரிக்கும் டெங்கு நோயாளிகள். 22 பேர் உயிரிழப்பு. மக்களே அவதானம். சீரற்ற வானிலையினால் 2 உயிரிழப்புகள் பதிவு. 585 பேர் பாதிப்பு. காலி நகரின் பல வீதிகள் வெள்ளத்தில் மூழ்கியது. போக்குவரத்து ஸ்தம்பிதம். வடக்கு மாகாணத்தில் நிலை கொண்டுள்ள தாழமுக்கம் வெளியான எச்சரிக்கை. நீரில் மூழ்குமா இலங்கை? உழவு இயந்திரம் குடை சாய்ந்ததில் சாரதி உயிரிழப்பு. நடந்தது என்ன? தொடர்வன விரிவான செய்திகள். யாழ்ப்பாண நகரை மையமாக போலீசாரின் விசேட சேவையொன்று இன்று முதல் அறிமுகம் செய்து வைக்கப்பட்டுள்ளது. போக்குவரத்து பிரச்சினைகள் மற்றும் சிறு குற்றங்கள் என்பவற்றை தவிர்க்கும் வகையில் குறித்த சேவை யாழ்ப்பாண பிராந்திய சிரேஷ்ட போலீஸ் அத்தியட்சகர் ஜெயமகா தலைமையில் சம்பிரதாய பூர்வமாக யாழ்ப்பாண போலீஸ் நிலையத்தில் வைத்து ஆரம்பித்து வைக்கப்பட்டுள்ளது. குறித்த சேவையை பெற்றுக்கொள்ள 021 222 2221 என்ற அவசர தொலைபேசி இலக்கத்திற்கு அழைப்பெடுத்து பொதுமக்கள் முறையிடுவதன் மூலம் போலீசார் குறித்த பகுதிக்கு விரைந்து வந்து பிரச்சினைகளை தீர்ப்பர் என பிராந்திய சிரேஷ்ட போலீஸ் அத்தியட்சகர் தெரிவித்துள்ளார். இதேவேளை யாழ்ப்பாண மாவட்டத்தில் உள்ள எந்த பகுதியிலிருந்தும் குறித்த இலக்கத்திற்கு அழைப்படுத்து முறையிட்டால் அந்தந்த பகுதி போலீஸ் நிலையங்கள் ஊடாக பொது இடங்கள் மற்றும் போக்குவரத்துகளின் போது ஏற்படும் பிரச்சினைகள் தொடர்பாக உடனடி தீர்வை பெற முடியும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. நேபாளத்தில் கைது செய்யப்பட்ட இசாரா செவ்வந்தியுடன் நெருங்கிய தொடர்பு கொண்டிருந்த உள்ளூர் மற்றும் வெளிநாட்டு நபர்கள் குறித்து தற்போது தகவல்கள் வெளியாகி வருவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இசாரா செவ்வந்தி பயன்படுத்திய கைத்தொலைபேசி செய்திகளின் அடிப்படையில் இந்த நபர்கள் பற்றிய கூடுதல் தகவல்களை கண்டறியும் பணியில் ஈடுபட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். ஹெகல் பத்திர பத்மி போலீஸ் குழுக்களிடம் வாக்குமூலம் அளித்ததால் அவரது கும்பலைச் சேர்ந்தவர்கள் அவரை சட்டத்தின் பிடியிலிருந்து காப்பாற்ற தீவிர முயற்சி மேற்கொண்டு வருவதாக தெரிவிக்கப்படுகிறது. இதற்கிடையில் கெகல்பத்ர பத்மே விசாரணையின் போது போலீசாரை தவறாக வழிநடத்த தவறான அறிக்கைகளை வெளியிட்டதாக மூத்த செய்தி தொடர்பாளர் ஒருவர் தெரிவித்துள்ளார். இதேவேளை செவ்வந்தி தலைமறைவாகியிருக்க உதவிய 7 பேர் கைது செய்யப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். இசாரா செவ்வந்தியிடம் மேற்கொள்ளப்பட்ட விசாரணைக்கு அமைய கனேமுல்ல சஞ்சீவ கொலை செய்யப்பட்டதன் பின்னர் நாட்டின் சில பகுதிகளில் இசாரா செவ்வந்தி தலைமறைவாகியிருந்தார். அதன்படி மித்தனிய, கிளிநொச்சி, யாழ்ப்பாணம் என அவர் தங்கியிருந்த பகுதிகளில் உதவியர்கள் கைது செய்யப்படுவதாகவும் போலீசார் குறிப்பிட்டுள்ளனர். மலையகத்திற்கான 42 தொடருந்து சேவைகள் ரத்து செய்யப்பட்டுள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. மலையக தொடருந்து பாதையில் தொடருந்து தடம் புரண்டமை காரணமாக இன்று கொழும்பு கோட்டையிலிருந்து திட்டமிடப்பட்டிருந்த கண்டி, மாத்தளை மற்றும் பிராந்திய சேவைகள் உட்பட 22 பயணிகள் தொடருந்து சேவைகள் ரத்து செய்யப்பட்டுள்ளது. அதன்படி கொழும்பு கோட்டை தொடருந்து நிலையத்திலிருந்து பதுளை மற்றும் நானுஓயா வரை இயக்க திட்டமிடப்பட்ட 4 தொடருந்து சேவைகள் கண்டி தொடருந்து நிலையத்திலிருந்து பயணத்தை ஆரம்பிக்க திட்டமிடப்பட்டுள்ளது. இந்த சேவைகள் திட்டமிட்ட நேரத்தில் கண்டி தொடருந்து நிலையத்திலிருந்து பதுளைக்கு இயக்க திட்டமிடப்பட்டுள்ளதாக கூறப்படுகின்றது. மேலும் நானுஓயா மற்றும் பதுளையிலிருந்து கொழும்பு கோட்டை வரை இயக்கப்படும் 4 தொடருந்து சேவைகள் பேராதனை மற்றும் கண்டி வரை பயணிக்க உள்ளன. மலையக தொடருந்து பாதையில் தொடருந்து ஒன்று தடம் புரண்டதினால் இந்த 3 நாட்களில் ரத்து செய்யப்பட்ட மொத்த தொடருந்து சேவைகளின் எண்ணிக்கை 42 ஆகும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. நாட்டில் நிலவும் சீரற்ற காலநிலை காரணமாக பல பகுதிகளுக்கு சிவப்பு எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. மேல் சபரகமுவ, மத்திய, வடமேல், தென் மற்றும் வடக்கு மாகாணங்கள் மற்றும் அனுராதபுரம் மாவட்டத்துக்கு இந்த எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளதாக வளிமண்டலவியல் திணைக்களம் தெரிவித்துள்ளது. அதற்கமைய இந்த எச்சரிக்கை இன்று காலை 9 மணி முதல் அடுத்து வரும் 24 மணி நேரத்திற்கு நடைமுறையில் இருக்கும் என திணைக்களம் குறிப்பிட்டுள்ளது. நாட்டின் கிழக்கே உள்ள கீழ் வளிமண்டலத்தில் ஏற்பட்ட குழப்பம் காரணமாகவே இந்த மாற்றம் நிகழ்ந்துள்ளது. இந்த அமைப்பு தொடர்ந்து வளர்ச்சியடைந்து இலங்கைக்கு அருகில் வடமேற்கு நோக்கி மேற்கு நோக்கி நகரும் என எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த அமைப்பின் தாக்கம் காரணமாக மேற்கு சபரகமுவ, மத்திய, வடமேல் மற்றும் தெற்கு வடக்கு மாகாணங்கள், அனுராதபுரம் மாவட்டத்திலும் சில இடங்களில் 150 மில்லி மீட்டருக்கு மேல் மிக கனமழை பெய்யும். தொடர்ந்து காலநிலை தொடர்பான அறிவிப்புகளில் கவனம் செலுத்துமாறும் திணைக்களம் பொதுமக்களுக்கு அறிவுறுத்தல் விடுக்கப்பட்டுள்ளது.
நடப்பாண்டின் முதல் மாதத்திலிருந்து நேற்று வரை நாடு முழுவதும் 40,633 டெங்கு நோயாளிகள் பதிவாகியுள்ளதாக டெங்கு கட்டுப்பாட்டு பிரிவு அறிவித்துள்ளது. டெங்கு கட்டுப்பாட்டு பிரிவின் சமூக சுகாதார நிபுணர் பிரஜூலா சமரவீர இன்று ஊடகங்களுக்கு கருத்து தெரிவித்துள்ளார். பெரும்பாலான நோயாளிகள் மேல் மாகாணத்தைச் சேர்ந்தவர்கள். அதிக ஆபத்துள்ள 11 மாவட்டங்கள் அடையாளம் காணப்பட்டுள்ளது. கொழும்பு, கம்பகா, களுத்துறை, கண்டி, காலி, மாத்தறை, யாழ்ப்பாணம், மட்டக்களப்பு, குருநாகல், ரத்தினபுரி மற்றும் கேகாலை ஆகிய மாவட்டங்களாகும். இதற்கிடையில் இதே காலகட்டத்தில் 22 பேர் உயிரிழப்பு பதிவாகியுள்ளது. அதிக எண்ணிக்கையிலான இறப்புகள் ரத்தினபுரி மாவட்டத்தில் பதிவாகியுள்ளன. பாடசாலை அமைப்புகள், அரசு நிறுவனங்கள், மத இடங்கள் மற்றும் கைவிடப்பட்ட நிலங்கள் மற்றும் கட்டடங்களிலேயே நுளம்பு இனப்பெருக்கம் அதிகமாக காணப்படுகின்றன என்று குறிப்பிட்டுள்ளார். 2 நாட்களுக்கு மேல் காய்ச்சல் நீடித்தால் மருத்துவரின் ஆலோசனைப்படி தேவையான சிகிச்சையை பெறுமாறும் பொதுமக்களை அவர் கேட்டுக்கொண்டார். நாட்டின் பல பகுதிகளில் தொடர்ந்தும் கனமழை பெய்து வருகிறது. இதனால் கொழும்பில் சில வீதிகளில் வெள்ள நீர் தேங்கி கடும் வாகன நெரிசல் ஏற்பட்டுள்ளது. அத்துடன் பலத்த மழையினால் ஏற்படும் விபத்துகளை தவிர்ப்பதற்கு சாரதிகள் அவதானத்துடன் வாகனங்களை செலுத்துமாறு அறிவுறுத்தப்பட்டுள்ளனர். இந்நிலையில் சீரற்ற வானிலை காரணமாக 2 உயிரிழப்புகள் பதிவாகியுள்ளதுடன் 144 குடும்பங்களைச் சேர்ந்த 585 பேர் பாதிக்கப்பட்டுள்ளதாகவும் அனர்த்த முகாமைத்துவ நிலையம் தெரிவித்துள்ளது. மேலும் இன்று முதல் மழை வீழ்ச்சி அதிகரிக்கும் சாத்தியக்கூறுகள் இருப்பதாகவும் வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. நாட்டில் தொடர்ந்து பெய்து வரும் மழை காரணமாக காலி நகரின் பல வீதிகள் வெள்ளத்தில் மூழ்கியுள்ளதனால் போக்குவரத்திற்கு இடையூறு ஏற்பட்டுள்ளது. தலப்பிட்டி, பெலிககா மற்றும் ககண்டுவளத்த பகுதிகளில் இருந்து வரும் நீரில் காலி பத்தேகம பிரதான வீதி முற்றிலுமாக மூழ்கியுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. மொரகொட கால்வாய் நிரம்பி வழிவதால் காலி கித்துளம்பட்டி வீதி மற்றும் மொரகொட உள்ளிட்ட பகுதிகள் நீரில் மூழ்கியுள்ளன. ஒழுங்கற்ற மேம்பாட்டு செயல்முறை, அங்கீகரிக்கப்படாத கட்டுமானம் மற்றும் வடிகால் அமைப்புகளை முறையற்ற வகையில் சுத்தம் செய்தல் ஆகியவை இந்த நிலைமைக்கு காரணம் என்று அப்பகுதி மக்கள் தெரிவித்துள்ளனர். அதேபோல இது தொடர்பில் சம்பந்தப்பட்ட அதிகாரிகளுக்கு பலமுறை அறிவித்த போதிலும் எந்த தீர்வும் காணப்படவில்லை என ஆதங்கம் வெளியிட்டுள்ளனர். வங்காள விரிகுடாவில் நேற்றைய தினம் உருவான தாழமுக்கம் வடக்கு வடமேற்கு திசை நோக்கி நகர்ந்து வருவதாக யாழ்ப்பாண பல்கலைக்கழக புவியியல் துறையின் தலைவரும் வானிலை ஆய்வாளருமான நாகமுத்து பிரதீபராஜா தெரிவித்துள்ளார். குறிப்பாக இது தாழமுக்கம் இன்று மாலை அல்லது நாளை அதிகாலை வடக்கு மாகாணத்துக்கு மிக அருகாக நிலை கொள்ளும் என எதிர்பார்க்கப்படுகிறது. இதன் காரணமாக தற்போது வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணங்களின் பல பகுதிகளுக்கும் கிடைத்து வரும் கனமழை எதிர்வரும் 23ஆம் தேதி வரை தொடரும் வாய்ப்புள்ளது. எனவே வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணங்களின் மக்கள் இது தொடர்பாக அவதானமாக இருப்பதும் அவசியம் என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார்.
கனமழை பெய்வதனால் பல இடங்களில் வெள்ளம் பெருக்கெடுத்து ஓடும் நிலையும் ஏற்பட்டுள்ளது. இதனால் இலங்கையின் பல பகுதிகள் வெள்ளத்தின் நீரில் மூழ்கும் அபாயத்தில் உள்ளதாகவும் எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. இதனால் மக்கள் மிகுந்த அவதானத்துடன் செயற்படுமாறு கேட்டுக் கொள்ளப்பட்டுள்ளது. வவுணதீவு பாவக்கொடிச்சேனை வயல் பிரதேசத்தில் உழவு இயந்திரம் ஒன்று குடை சாய்ந்து விபத்துக்குள்ளானதில் சாரதி உயிரிழந்துள்ளதாக வவுணதீவு போலீசார் தெரிவித்தனர். சம்பவத்தில் பாவக்கொடிச்சேனையைச் சேர்ந்த 51 வயதுடையவரே உயிரிழந்துள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். உழவு இயந்திர சாரதி நேற்று வீட்டிலிருந்து பழங்குடியிருப்பு மடு பிரதேசத்தில் உள்ள வயலொன்றை உழுது பயன்படுத்துவதற்காக உழவு இயந்திரத்துடன் சென்றுள்ள நிலையில் இரவாகியும் வீடு திரும்பாமல் இருந்துள்ளார். இதனால் உழவு இயந்திர சாரதியின் உறவினர்கள் அவரை தேடி இன்று காலையில் வயலுக்கு சென்றபோது உழவு இயந்திரம் குடை சாய்ந்துள்ளதையும் சாரதி சடலமாக கிடப்பதையும் கண்டு போலீசாருக்கு அறிவித்துள்ளனர். சம்பவ இடத்திற்கு சென்ற போலீசார் சடலத்தை மீட்டு பிரேத பரிசோதனைக்காக வைத்தியசாலையில் ஒப்படைப்பதற்கு நீதிமன்ற அனுமதியை பெறும் நடவடிக்கையை முன்னெடுத்ததுடன் சம்பவம் தொடர்பான மேலதிக விசாரணைகளை வவுணதீவு போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். இத்துடன் தமிழொலியின் இன்றைய இரவு நேர பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ச்சியாக செய்திகளை அறிந்து கொள்ள தமிழொலி ஊடகத்துடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.